மாமா, எங்க எல்லாருக்கும் அல்வா கொடுத்துட்டு மொத்த சொத்தையும் நீ சுருட்ட பாக்குறியா? நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன்ல, நான் எத்தனைக்கு எத்தனை உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன். மாமா.
என்னடா வாசு, எழுந்துட்டியா?
ம், இப்பதான் எழுந்தேன். அம்மா எங்க?
அம்மா இன்னும் வரலையாடா. என்ன வேணும் உனக்கு?
சூடா ஒரு கப் காஃபி சாப்பிடணும் போல இருக்கு.
அவ்வளோதானே, நான் கலந்து தரேன் வாடா.
பாவம் மாமா, நீ எனக்காக எவ்வளவுதான் பண்ணுவ சொல்லு?
உனக்கா என்ன வேணாலும் பண்ணுவேன், ஒரு காப்பி கலந்து தர மாட்டேனா? வாடா, வா வா.
வாசு, இந்த சொத்துக்கு உன்னை அதிபதி ஆக்காம நான் ஓய மாட்டேன்டா.
<laughs> அதை நீ சொல்லணுமா மாமா? அதை தான் நான் என் கண்ணால பார்த்தேனே.
ம், என்னது?
இல்லை, நான் காஃபி வேணும்னு சொன்னோன்னே எவ்வளவு ஆசாசியாக வந்து போட்டு தரேன்னு சொன்னேன், அதை சொன்னேன்.
<laughs> அதுவா?
மாமா, அப்பா வந்துட்டார்.
சரி சரி, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க. என்ன இவ்வளோ லேட்டு?
ஒரு முக்கியமான மீட்டிங் போயிட்டு வந்தேன்.
மாப்பிள்ள, ஆஃபீஸ்ல இருந்து பார்த்திபன் வந்து சில முக்கியமான ஃபைலாம் கொடுத்துட்டு போனாரு. உங்கள் கையெழுத்து அர்ஜென்ட்டாக வேணுமா? எல்லாத்தையும் கொண்டு போய் பத்திரமா உங்கள் ரூமில் வச்சுருக்கேன். பார்த்திபன் பத்து நிமிஷம் வந்துடுறேன்னு சொன்னார். நீங்கள் மடமடன்னு சைன் பண்ணி கொடுத்தேன்னா பார்த்திபன் வந்து நான் பத்திரமா ஒப்படைச்சிருவேன். இந்தாங்கோ, நீ கையெழுத்து போட ஃபைல்ஸ். தோ தோ இருக்கு பேனா, இந்தாங்கோ. இவ்வளோ நிதானமாக ஃபைல்ஸ் எல்லாம் படித்து பார்த்துட்டு இருக்கானே, நான் வச்சு டாக்குமெண்ட்டும் படித்து பார்த்துருவானோ?
பார்த்திபன் வந்த உடனே இதெல்லாம் எடுத்துட்டு ஆஃபீஸ் போ சார்.
ஆ சரிங்கப்பா.
Excuse me sir.
இப்பதான் மாப்பிள்ளை உங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தார். கரெக்டாக வந்து நிற்கிறேல. மாப்பிள்ளை மனசுல ஒன்று நினைச்சா அடுத்த நிமிஷமே பெருமாளை நடத்தி வச்சிடுறார்.
சார், ஃபைல் எல்லாம் சைன் பண்ணிட்டீங்களா? நான் எடுத்துகிட்டு போகலாமா?
ஆ, எடுத்துட்டு போங்க.
நான் எடுத்துறேன் மாப்பிள்ளை. இந்தாப்பா
ஆ சார்,
மாப்பிள்ளை.
நான் வரேன் சார்.
ஆ ஆ
ம் மாப்பிள்ளை, நான் போயிட்டு மாலதி ஆண்ட தையடாபா கொடுத்து அனுப்புறேன்.
ஆ எதுக்கு?
நிறைய கையெழுத்து போட்டேன், கையெல்லாம் வலிக்கும் இல்லையா? இதோ வந்துடுறேன்.
மன்னி, மன்னி, சூடா ஒரு காப்பி கொடுங்களேன்.
ஆ சொல்லுங்க.
சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாவே இருக்கட்டும்.
இதோ கொண்டு வரேன்.
ஆமா, அண்ணா எங்க போயிருக்கார்?
லைப்ரரிக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கார். இந்தாங்க.
அப்படியா? மன்னி, காப்பியில சர்க்கரை கொஞ்சம் தூக்கலா போடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
நீங்க என்னடானா சர்க்கரையே போடாம காப்பி கொடுத்துருக்கள்.
ஓ, மறந்துட்டேன்.
சர்க்கரை கூட போட மறக்கிற அளவுக்கு என்ன விஷயம்?
இருங்க, சக்கரை கொண்டு வரேன். இன்னும் கொஞ்சம் போட்டுமா?
போறோம் போறோம் போறோம்.
போதுமா?
மன்னி, நான் போய் ரங்கத்தை பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன்.
ம்.
என்ன மன்னி ஒண்ணுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறேள்?
எனக்கும் ரங்கநாயகிய பார்க்கணும் போல இருக்கு. ஆமா அனந்து, இத்தனை வருஷமா அவர் சொல்ல கேட்டு ஏதோ ஒரு வைராகியத்தோட மனச கட்டுப்படுத்தின்னு இருந்தேன். ஆனா இப்போ என்னால, நான் என்னன்னு சொல்லுவேன் அனந்து, என்னால முடியல.
புரியுறது மன்னி, புரியுறது. நானும் தான் யாரையும் பார்க்கக்கூடாது, எல்லாத்தையும் மறக்கணும்னு வெளியூருக்கு ஓடினேன். என்னால் முடியல.
ஏண்டா ரெண்டு வாட்டி அவளை பார்த்துட்டு நான் பட்ட கஷ்டம் எனக்கு என்னடா தெரியும்? என்னவோ அவ சொல்றான்னு நினச்சிட்டு இவளையும் நான் அழைச்சின்னு போய் ரங்கத்தை பார்த்தேன்னு வச்சுக்கோ, அவ வாழ்க்கை என்ன ஆகணும் கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்தியா?
அண்ணா, எனக்கு என்னவோ நாமெல்லாம் சேர்ந்து ரங்கத்துக்கு நல்லது பண்றதா நினைச்சு பெரிய கெடுதல் பண்ணிட்டோமோன்னு தோன்றது.
என்னடா சொல்ற நீ?
எனக்கு என்னவோ அம்மாவையும் பிள்ளையும் பிரிச்ச பாவத்தை பண்ணிட்டுமோன்னு தோன்றது அண்ணா.
டேய், அந்த பாவத்தை நாம மனசறிஞ்சு பண்ணாததுனால்தான் ரங்கநாயகி இன்னைக்கு நன்னா இருக்காடா. அந்த குழந்தைகளும் நன்னா இருக்கு.
பழைய கதையெல்லாம் பேசி இப்ப என்ன பிரயோஜனம் இருக்கு? நேக்கு ரங்கநாயகி போட்டோவை பார்த்ததுல இருந்து அவளை பார்க்கணுங்கிற ஆசை அதிகமாயிடுத்து. ஏன்னா எட்ட நின்னாது அவளை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலான்னா.
வேண்டாம் அலமேலு, அந்த ஆசையை உன் மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சுக்கோ. தான் அம்மாவை பத்தின உண்மையை நம்ம மறைக்கிறோன்னு ஏற்கனவே ஜானகி சந்தேகப்படுறான். இந்த சமயத்துல இதெல்லாம் வேண்டாம் அலமேலு.
ரங்கநாயகி யாருன்னு தெரியாமலேயே ஜானகி அவ மேல பாசம் வச்சுட்டு இருக்கான். அவ பேரை கேட்டாலே அவன் முகத்துல தனி களை வந்துடுதுன்னா.
கரெக்டு தான். ரங்கத்தை வேற நம்மாத்துக்கு அழைச்சின்னு வரேன்னு சொல்லிகிட்டே இருக்கான். அப்படி அழைச்சின்னு வந்துட்டான்னா என்ன ஆகும்னு என் வயத்துல நான் நெருப்பை கட்டின்னு இருக்கேன்.
அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் சொல்றத வச்சு பார்க்கும்போது எனக்கு உடனடியாக ரங்கத்தை பார்க்கணுங்கிற ஆசை தான் ஜாஸ்தியாக இருது. நான் கண்டிப்பாக ரங்கத்தை போய் பார்க்க தான் போகிறேன்.
ஏண்டா இவ்வளத்தையும் கேட்டுட்டு பழையபடி வேதாள மாதிரி அதையே பிடிச்சின்னு தொங்குற?
நீ கவலைப்படாத, எனக்கு நிறைய பொய் சொல்லி பழக்கம் இருக்கு, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன்.
வேண்டாண்டா. இப்ப அப்படிதான் சொல்லுவ. ரங்கத்தை பார்த்த உடனே எல்லாத்தையும் மறந்து போயிடுவ.
சித்தப்பா, என்ன ஏதோ ரங்கன்னு பேர் காதுல விழுந்தது, யார் அது?
ஏண்டா இந்த வயசுலயே காது மந்தமா போயிடுதா? நாங்க ஏதோ தங்கத்தை பத்தி பேசிட்டு இருந்தா நீ ஏதோ ரங்கங்கிற.
தங்கம்மா?
தங்கம் தெரியாது, அதான்டா பவுனு கோல்டு. அதை விலை நாளுக்கு நாள் அதிகமாயின்னு இருக்கே, என்ன பண்றதுன்னு பேசிட்டு இருந்தோம், நீ வந்துட்ட.
நீங்க இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தேலா? ம், எங்க ரங்கநாயகி ஆண்டி பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம்னு நான் நினைச்சேன்.
அது யாரா அது ரங்கநாயகி ஆண்டி?
அது ஒரு சுவாரஸ்யமான கதை, என்னால் மறக்கவே முடியல. Very interesting character. அவங்கள பத்தி நான் இன்னொரு நாள் விளக்கமா சொல்றேன்.
சரிடா, உலகத்தில் உள்ள எல்லா பொம்நாட்டிகளையும் அம்மாவானு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்கார். நீ அந்த ரங்கநாயகிய ஆண்டியா நினைக்கல, ஜெகன்மாதாவா நினைக்கிற.
கரெக்ட் சித்தப்பா. ம், எங்க அம்மா மட்டும் உயிரோடு இருந்திருந்தா நிச்சயமா அந்த ஆண்டி மாதிரி தான் இருந்திருப்பா.
அப்படியா?
ஆமா, ஒரு நாள் உங்களை அவகிட்ட அழைச்சிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். பார்த்த உடனே அவன் மேல ஒரு தனி மரியாதையே வரும். சரி, நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்.
சொன்னேனே பாத்தியா, ஒளரி கொட்டி கிளறி மூடுற.
எப்படி சமாளிச்சேன் அதை கவனிச்சியா நீ?
அவன் ரங்கநாயகி இந்த ஆத்துக்கு அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு நான் பெருமாளை வேண்டிகிட்டே இருக்கேன்.
மன்னி, மகாபாரதத்துல திரௌபதி துகில் உரியிற கட்டம் மாதிரி இது நமக்கு தோல் உரியிற கட்டம். அங்க திரௌபதியை எப்படி பகவான் கிருஷ்ணர் காப்பாத்தினாரோ அதே மாதிரிதான் நம்மளையும் காப்பாற்றணும். சரி, நான் போய் ரங்கநாயகியை பார்த்துட்டு வரேன்.
இந்த பாரு, இவன் கிளம்பி போயிட்டான். அங்க போய் எல்லாரும் முன்னாடி என்ன உளர போறானோ எனக்கு பயமா இருக்கு.
நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, அனந்த் அங்க வர்றாருன்னு ராகவனுக்கு ஃபோன் பண்ணுங்க, எல்லாம் அவன் பார்த்துப்பான்.
என்ன ராகவனுக்கா?
ம்.
என்னால முடியாது, நான் ஃபோன் பண்ண மாட்டேன்.
ஏன்னா
அனந்த் வரத்துக்கு முன்னாடி அவனுக்கு ஜானகியை பத்தி எல்லாம் நான் சொன்னேன். அவன் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இன்னி வரைக்கும் என்ன ஆச்சு என்ன பண்ணான்னு ஒரு ஃபோன் உண்டா? ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் முடியாது, நான் ஃபோன் பண்ண மாட்டேன்.
ஏன்னா அப்படி பேசுறேள்?
முன்னெல்லாம் அவனை வராத வராதேன்னு சொன்னப்போல்லாம் அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருந்தான். இப்போ ஒரு வேலையை கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டான்னு கேட்டா திரும்பி பார்க்காம இருந்தா என்ன அர்த்தம்?
அப்படியெல்லாம் பேசாதீங்க அண்ணா. ராகவனு நம்மாத்து பிள்ளைதான், நம்ம மேல அவனுக்கு அக்கறை உண்டு. அன்னைக்கு ஜானகி பத்தி சொன்னப்போ அவன் எவ்வளவு வருத்தப்பட்டான். அவனை போய் கோவிச்சுக்கிறேளே.
இந்த பாரு, எது நடந்ததோ அது நன்னா நடந்தது, எது நடந்துன்னு இருக்கோ அது நன்னாவே நடந்துன்னு இருக்கு, எது நடக்க இருக்கிறதோ அது நன்னாவே நடக்கும். ஏன் தேவையில்லை மனசை போட்டு குழப்பின்னு இருக்க? எல்லா பாரத்தையும் பகவான் பேர்ல போட்டு பேசாம உன் வேலையை கவனி. இந்த பாரு, இந்த பாத்திரம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்து உள்ள கொண்டு போய் வை.
ம், உங்களுக்கு காஃபி வேணுமா?
அதுக்கு தானே போய் காஃபி கொண்டு வா.
கொண்டு வரேன்.
யூஷுவல்.
ம் ம் என்ன ரங்கநாயகி அப்படியே திகைச்சு போய் நின்னுட்ட? என்ன அடையாளம் தெரியல? என்ன அடையாளம் தெரியலையான்னு கேட்டேன்.
சித்தப்பா
சித்தப்பா கரெக்ட், சாட்சாத் அனந்த சித்தப்பா தான். உள்ள வரலாமா?
வாங்க.
வாங்கோ வாங்கோன்னு சொல்லிட்டு வழியை மறைச்சு நின்னா உட்காருமா.
என்ன ரங்கம், நீ எப்படிம்மா இருக்க? ராகவன் குழந்தைகள்லாம் எப்படி இருக்கா?
ஆ, அவள்லாம் நன்னா இருக்கா. நானும் சந்தோஷமா ரொம்ப சௌக்கியமா இருக்கேன் சித்தப்பா.
உன் குரல் தான் அப்படி சொல்றதே வெளிய உன் முகம் அப்படி சொல்லலையே. Any problem?
அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எனக்கு ஒரு குறையும் இல்லை. எல்லாரும் என்கிட்ட ரொம்ப பிரியமா தான் இருக்கா. ஆனாலும்
என்னம்மா ஆனாலும் இழுக்கிற? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லம்மா.
என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் பழசெல்லாம் மனசுக்கு அப்பப்ப வருது. அது அது என்ன அரிக்கிறது. அதை என்னால் தடுக்க முடியல சித்தப்பா.
கஷ்டம்தான், ஆனா தடுத்து தான் ஆகணும்மா. இல்லைன்னா நீ நன்னா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நாங்க நினைச்சதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லாம போயிடுமா.
நியாயம்தான். வெளிக்காயமா இருந்தா இத்தனை நாள்ல ஆறி போயிருக்கும். ஆனா இது மனசுல பட்ட காயமாச்சே, ஆறாம வடுவா இருக்கு. அப்பப்போ ஞாபகத்துல வந்து போயிட்டே இருக்கு சித்தப்பா.
அம்மா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேம்மா.
ரங்கம், இது உன் புள்ளியா?
ஆ ஆமாம், அவன் ஆறாமுதன் என் பிள்ளை.
ரங்கம், உனக்கு இவ்வளவு பெரிய புள்ள இருக்கான்னு நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு.
அமுதா, நீ கிளம்புமா, ஆபீஸுக்கு டைம் ஆச்சு, டிராபிக்ல இருக்குமே.
இரு இரு இரு, ஏன் அவனை விரட்டுற? ஆமா, என்ன உன் புள்ளைய எனக்கு அறிமுகப்படுத்தி வைக்க மாட்டியா?
என்னன்னு அறிமுகப்படுத்துறது சித்தப்பா?
என்ன ரங்கம் யோஜனை பண்ற?
அவ அமுதா, இவர் என்னோட சித்தப்பா.
சித்தப்பாமா.
ஆ? நமஸ்காரம்.
நன்னாரு.
ஏமா, உனக்கு இப்படி ஒரு சித்தப்பா இருக்கிறதா நீ இது வரைக்கும் என்கிட்ட சொன்னதே இல்லையாம்மா?
சொல்லல சொல்லல. அது ரொம்ப வருஷம் வந்து போயின்னு ஒண்ணு இல்லாதனால சொல்ற சந்தர்ப்பம் வரலப்பா.
ஆஹா, சித்தப்பானா எப்படி? அம்மாவோட அப்பாவுக்கு தம்பியா?
ஆ அது வந்து ஐயோ, நான் ஒருத்தி வந்ததுல இருந்து உங்களை ஒண்ணுமே கேட்கல.
அது சித்தப்பான்னா எப்படின்னா,
நீங்க என்ன சாப்பிடுறேன்?
எனக்கு இப்போ ஒன்றும் வேண்டாம், அது இருக்கட்டும். அமுதா, நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் இன்ஜினியரிங் முடிச்சு அப்பாவோட ஆட்டோமொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்றேன். நீங்க என்ன பண்றீங்க?
நினைச்சேன் நான் இந்த கேள்வியை கேட்ட உடனே திருப்பி நீ என்ன இந்த கேள்வியை கேட்பேன்னு தெரியும். ரங்கத்தோட புள்ளியாச்சே. நான் துபாயில ஒரு பெரிய ஆயில் கம்பெனியில வேலையில இருந்தேன், இப்ப இல்லை. எதை எல்லாத்தையும் மறக்கணும்னு துபாய்க்கு ஓடி போனேனோ அதெல்லாம் என்னால் மறக்க முடியல. அதான் சொந்த மண்ணுக்கே திரும்பி வந்துட்டேன்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.